ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப அடக்கமானவங்களாக இருப்பாங்க. எதுலேயுமே திறமைசாலியாக இருப்பாங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க, ரொம்ப விவேகமானவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பேச்சு சாமர்த்தியம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. என்ன ஒன்று, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு இவங்களுக்கு அடிக்கடி வரும். இவங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பாங்க. சட்டுன்னு யாருக்கிட்டையும் வந்து டக்குன்னு பேசிட மாட்டாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன சென்சிட்டிவ் பார்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்கிட்ட பழகுவாங்க. ஆனால் இவங்களுடைய சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அவமானங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. ஆனால் அந்த அவமானங்களை கூட இவங்க பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த கன்னிராசி என்பவர்களை சொல்லலாம். இவங்களுடைய வயதை இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. ரொம்ப இளமையான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, கடினமான உழைப்பாளிகள். அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் சிவந்த மேனி உடையவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய கண்கள் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே அலட்சியமாக எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப வித்தியாசமாக ஏற்றுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சுறுசுறுப்பானவங்க, ஒரு லட்சியவாதிகள் அப்படின்னு கூட இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய மனதில் இருக்கிற விஷயத்த மற்றவங்க அறிந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம் தான். நெருக்கமானவங்க மட்டும்தான் அதிகமாக இவங்களை பற்றி புரிஞ்சிக்கவே முடியும். மத்திய பருவத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழந்தைத்தனம் அதிகமாக இருக்கும். ஒரு மகிழ்ச்சி நிறைந்த பருவமாக அது இருக்கும். அதே மாதிரி ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவங்க எதிர்பார்க்கலாம். த ஓரளவுக்கு சம்பாரித்து நல்ல ஒரு தொழில், ஒரு அந்தஸ்தில் வாழக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. என்ன ஒன்று, ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் தான் உங்களுடைய குணம் எப்பவுமே அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் இவங்க எப்பவுமே ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. என்ன ஒன்று, உறவுகள் நிறைய மக்களை சம்பாதிக்கணும், நிறைய உறவுகளை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவங்க. அதற்காக நிறைய மக்கள்கிட்ட பேசணும், பழகணும், நிறைய உறவுகள் நம்மளை தேடி வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இருந்தாலும் உங்கள் உறவுகள் மத்தியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக அவங்களுக்காக யோசிப்பாங்க. ஒவ்வொருத்தரை பற்றியும் யோசிப்பாங்க. ஆனால் இவங்களுக்காக யாராவது யோசிப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்படி யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கன்னிராசி என்பர்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்திங்கன்னா கன்னித்தன்மை உள்ள ஒரு பெண் வந்து நெற்கதி ஏந்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒழுக்கமும் பொறுமையும் உள்ளவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெண் தெய்வமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பெண் தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக தான் இருக்குது. ஏன்னா ராசிக்கு ராசியில் சனியும் செவ்வாயும் இருக்கிறதுனால, இந்த சம்மந்தமில்லாத இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த credit card, debit card, A T M card இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்மந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது பங்கு சந்தையில் ஒரு பொருள் போடுறீங்க அல்லது ஒரு முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு போடுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் கொஞ்சம் செய்கிறது நல்லது. ஏன்னா நிலம் வாங்குறது, இந்த வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் கொஞ்சம் செய்யுங்க. இல்லை அப்படின்னா வீண் விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள், பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். பேச்சை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். உணவு கட்டுப்பாடும் ரொம்ப முக்கியம். வெளி உணவுகளை கொஞ்சம் தவிருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் விபத்து கண்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் விரயங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக மனை வாங்கலாம், நல்ல ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் கொஞ்சம் செய்கிறது நல்லது. அல்லது பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி ஏதாவது வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் வாங்குங்க. இல்லைன்னு அப்படின்னா வீணாக ஏதாவது செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம் அப்படின்னு தோணும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. செய்கிற வேலையை கரெக்டாக செய்கிறது நல்லது. அதே மாதிரி வேலையை மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் கொஞ்சம் கைவிட்டுருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. உங்களுடைய முயற்சிக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் செய்கிறது நல்லது. கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மாற்று கடன் வாங்கும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது நல்லது. அதே மாதிரி க கடனுக்காக யாருக்காவது ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாமீன் போடுறது நல்லது. குறிப்பாக ஜாமீன் போட வேண்டாம். அப்படி ஜாமீன் போட்டிங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னா கரெக்டாக இருக்கா எல்லாம் அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. ஒரு சிலருக்கு விருப்ப விவாகம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி காதலிச்சிட்டு இருக்கவங்களாம் காதலிக்கிற பெண்ணையை கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு கடமையும் கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சின்ன சின்ன கெட்ட பேர்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரும். மேலதிகாரியோட நெருக்கடியும் இந்த காலகட்டத்தில் வரும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் எப் புதன்கிழமை தோறும் புதன் கோரையில் போய் புதன் பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் புதனை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக தான் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால, அவரோடு கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய கையில் இருக்கிற பணம்லாம் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இருந்தாலும் நோயினால் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொல்லை, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். அதே மாதிரி கேட்ட இடத்துல கூட பணம் டக்குன்னு கிடைக்காது. ஒரு சிலர் ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெரிய செலவு கொஞ்சம் ஏற்படுறதுனால ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வீடு கட்டலாம், ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. ரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா யோகக்காரகன் ராகு செஞ்சிருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகும். உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உடல் ரீதியாகவும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இழுபறியாக இருக்கிற வேலையெல்லாம் எடுத்து போட்டு செய்வீங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போட வேண்டாம். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தைரிய வீரிய பராக்கிரமகாரகன் செவ்வாய் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால அவசர முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அவசர முடிவை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறது நல்லது. விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால வீண் செலவுகள் கொஞ்சம் வரும், வீண் விரயம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயத்தை பெருக்குவார். ரு ருண ரோக சத்ருஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எவ்வளோ சங்கடம் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கடன் பழசுலாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சந்திர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.